ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனலிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தோல் உளுந்தம்பருப்பில் தோலை நீக்காமல் உளுந்த வடை செய்ய போகிறோம். தோலோடு சாப்பிடும்போது நம்ம மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. ஒரு டம்ளர் உளுந்தம்பருப்பு, ஒரு டம்ளர் பச்சரிசி தனித்தனியாக ஊற வச்சுக்கணும். உளுந்தம்பருப்பு தோலோடு இருக்கிறனால ரொம்ப நேரம் ஊற வைக்கணும். நாலு மணி நேரமாவது ஊற வைக்கணும். உளுந்தை நல்லா கழுவிட்டு கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துருவோம். உளுந்தை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த லாக்டவுனில் எல்லாரும் சேஃபாக இருங்க, ஆரோக்கியமான உணவு சாப்பிடுங்க. மல்லி காப்பி அடிக்கடி போட்டு குடிங்க. தினமும் கடுக்காப்பொடி சாப்பிட்டுட்டே வாங்க. காலை இரவு தேனில் அல்லது சுடுதண்ணில் கலந்து சாப்பிடுங்க, சுவாசத்துக்கு ரொம்ப நல்லது. ஒரு டம்ளர் பச்சரிசி போட்டிருந்தோம் இல்லையா, அதையும் அரைச்சி எடுத்துருவோம். பச்சரிசி அரைச்சிருச்சு. அரைச்ச உளுந்த மாவை அரிசி மாவோட கலந்துருவோம். மாவில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுவோம். ரெண்டு மாவும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. மாவை அள்ளிடுவோம். வடைக்கு தேவையான பொருளை இப்போ போட்டுடலாம். துருவிய இஞ்சி, உப்பு, பெருங்காயம், மிளகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லை. வடை மாவில் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, வடையை போட்டுடலாமா? இட்லி, தோசை, பணியாரம் இதை செய்யும்போது நம்ம தோலோடையே உளுந்தம்பருப்பை பயன்படுத்துவோம். தோலோடு பயன்படுத்தும் போது நமக்கு கலர் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தோலோடு சேர்க்கும் போது வடை இன்னும் மொறுமொறுப்பு கொடுக்குது. ஊற போட்ட பருப்பை நீங்கள் ஒரு கழுவு கூட கழுவி கீழே விட்டுக்கலாம். வடை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துடலாமா? சூப்பராக இருக்குது.